அம்மா எதுக்கு ஷாக்கிங்காக உட்காந்துக்கிறாங்கன்னா, இங்கே ஒரு அதிசயம் நடந்துடுச்சு. என்ன friends, welcome back to our channel Veera Sunday vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் ஸ்பெஷல். அதே மாதிரி நாங்களும் ஸ்பெஷலாக ட்ரெஸ் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிசிடிவி கேமரா இதுக்கிட்ட எல்லா ரெக்கார்டும்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
நீ அம்மா இடத்துக்கு.
உருளைக்கிழங்கு பொரியல், வெள்ளை சாதம், தயிர் சாதம், பருப்பு வடை, அப்புறம் அப்பளம், அப்புறம் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை சாதம், சாம்பார், இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் வந்து சாமிக்கு படைச்சோம்.
எங்கள் அம்மா எதுக்கு ஷாக்கிங்காக உட்காந்துக்கிறாங்கன்னா, இங்கே ஒரு அதிசயம் நடந்துடுச்சு. என்னம்மா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சர்க்கோணம் கோலம் போட்டு வச்சுருந்தோம். அது மேலே தான் படையல் போட்டுருந்துச்சு. இப்போ பார்த்தா அது லைட்டாக மயில் மாதிரியே தெரியுது. அதனால் முருகன் நம்மளுக்கு அருள் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். இல்லைம்மா?
எவ்வளவு பிரமாதமான உடம்பு இருக்குது.